பழனிசாமி நான் ஜம்பிங்.
இனி ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
ஏய், யார் உனக்கு மாமன்?
நீதான்ப்பா
புருஷனோட தகப்பன மாமன்னு சொல்லாம சித்தப்பன சொல்லுவாங்க.
யார் உனக்கு புருஷன்?
உங்க மகன்தே.
அப்படி போட்டு காச்சே.
என்ன சொல்ற?
உக்காருங்க சொல்றேன்.
அட உட்கார்ப்பா, கதை நல்லா இருக்கும் போல இருக்க. உட்கார்ந்தாச்சு. ஆ சொல்லு தாயி.
நேத்து ராத்திரி
ஒரே இருட்டா இருந்தது. ராத்திரினா இருட்டா தான் இருக்கும்.
புயல் காத்தோட பயங்கர மழை பெஞ்சுச்சா.
ஆ
அப்ப யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு.
ஆ
நான் போய் கதவை திறந்தேனா இருட்டுக்குள்ள ஒரு உருவம் என்ன அப்படியே தள்ளிக்கிட்டு உள்ள வந்துருச்சு. பார்த்தா உங்க மகன்.
அந்த நேரத்துல இந்த பையன் அங்க எதுக்கு வந்தான்?
அவன் தான் பேச விடாம தள்ளிட்டே போயிருக்கானே, அதை ஏன்பா நோண்டி நோண்டி கேக்குற?
என்னைய பேசவே விடல. குபீர்னு ஒரு பாய்ச்சல் என் மேல.
யார் மேல? அடே கதையில இப்பதானே சூடு பிடிக்குது, சொல்லு சொல்லு.
எங்க தாத்தா தடுக்க வந்தாங்க. டுஷன்னு ஒரு குத்து ஒரு அடி.
ஓஹோ, முதல்ல ஃபைட்டு, அப்புறம் ரேப்பா, ரொம்ப டாப்பு.
அப்புறம் எங்க பாட்டி ஓடி வந்தாங்க, அவங்களுக்கும் ஒரு அடி.
யாரம்மா?
எங்க பாட்டி.
உங்க பாட்டிய நம்ம பையன் அடிச்சு விட்டானா? எங்க அவ ஏன் சிப்பி எலும்ப காட்டிடுவான்னு நானே பயந்து பயந்து திர்றேன். அவனை போய் நம்ம பையன் கும்மா குத்து குத்துறானா? நல்லா சுத்திரியம்மா, சுத்து சுத்து.
உங்க மகன் உங்களுக்கு பேரம் பிறக்க ஏற்பாடு பண்ணிட்டாங்கல்ல.
மாமா,
இன்னைக்கு நல்ல பசி, ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான்.
குடிக்கிறதுக்கு தான் காத்துட்டு இருக்காங்க.
அப்பா, என்னாச்சுப்பா? மாமா, அப்பா ஏன் கோவமா இருக்காரு?
உள்ள போய் பாரு.
மாமா,
ஏன்டா பொம்பளை பார்த்தோன்னு மேல விடுற?
இவன் எதுக்கு இங்க வந்திருக்கா? நீ செட்டப் கிட்ட பண்ணிட்டியா?
ஐயோ, செட்டப் பண்ணுவனே என்ன பார்த்து செட்டப் பண்ணிட்டியான்னு கேக்குறாய்யா. ஏதோ நாக்கரிக்குன்னு ஒரு கிளாஸ் சாராயம் குடிப்பேன், அதுக்கு இவ்வளவு பெரிய பலியா? ஐயோ, இத கேட்க நாதி இல்லையா?
டேய், நேத்து ராத்திரி அவ வீட்டுக்கு போயிருந்தியா?
அப்பா, இல்லையப்பா.
பின்ன அவர் வந்தாரு எனக்கு கெடுத்தான்னு சொல்லிட்டு இருக்கா?
ஐயோ
மாப்பிள, இது என்கிட்ட விட்டு கேட்கிற விதத்தில் நான் கேட்கிறேன். சின்ன மாப்பிள, கொஞ்சம் ரிவேட் கீறி போடு. ஏய், எந்த விதத்தில் இவன் நேற்று இரவு உன்னை கெடுத்தான் என்று சொல்கிறாய்? அதற்கு என்ன ஆதாரம்?
ஆதாரமா?
ஐயோ விசிலு, ரவுடி குடும்பம் கூடாது.
போதுமா ஆதாரம்? உங்க மகன் தப்பு பண்ணதுக்கு இதை விடவா ஆதாரம் வேணும்?
டேய் கோணக்கண்ணா, ஓசி சாராயத்தை கொடுத்து என்கிட்ட இருந்து அன்றாயிரம் வாங்கி என்ன சிக்கல்ல மாட்டி விட்டியல்ல, இது அப்பனுக்கு மகனுக்கு தெரிஞ்சா என் கஞ்சி கட்டுடா.
தெரியுதுல்ல, என் பேத்தி இங்கேயே தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணு. இல்ல அண்டடாயிரம் நீ தான் கொடுத்தே நான் அவுத்து விட்டுருவேன்.
வேணாம், இது ஹண்ட்ரடாயிரம் மேட்ரு. அப்படியே நீ அமுக்கு, நான் அவங்கள போய் அப்படியே அமுக்குறேன்.
அமுக்கு அமுக்கு, இத நீ அமுக்கு.
மாமா, அவங்ககிட்ட என்ன குசு குசுன்னு பேசிட்டு வர?
உன் பையன் அந்த பொண்ணை கெடுத்தான்ல.
ஊருக்குள்ள நீயே போய் தண்டு வலிப்ப போல இருக்கு.
ஆனா நான் சாட்சி சொல்லப்பா, கையில இருக்கிற அன்றாயிரம் சாட்சி சொல்லுது. இந்த பாரு, உன் பையன் ரேப் பண்ணதுக்கு அஞ்சு வருஷம், அவனை மறைச்சு வச்சதுக்கு ஏழு வருஷம். நீ தான் தூண்டி விட்டேன்னு தெரிஞ்சது பையன் வாழ்க்கை பூரா ஜெயில தான் இருக்கணும்.
இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
இன்னும் ரெண்டு மாசம் அந்த பொண்ணுக்கு வயிறு வெளியே வரப்போகுது. உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க போறோம். அது வரைக்கும் அந்த பொண்ணு இங்கேயே இருக்கட்டும்.
என்னவோ பண்ணு.
எப்பா, வாழ்க்கையில யாருமே அன்றாயிரம் போடாதீங்கடா.
ஆ? ஆ?
சாப்பிடு.
என்னது எதிரில் யாருமே இல்ல? இவன் யார சாப்பிட சொல்றான்?
அமராவதி சாப்பிடு.
ஓ, அமராவதி லவ்ஸ் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சுல்ல? ஊட்டுங்க. ஓ ஓ, என்ன சோறா ஊட்டுறீங்க? முட்டை ஊட்டுங்க. வடைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அத்தை ஊட்டுங்க ஊட்டுங்க. அவ்வ குழம்பு கொஞ்சம் காட்டுங்க.
சாப்பிடு.
ஊட்டுங்க. ஐயோ, பெருந்தட்டை கொண்டு வரானே, விட்ட வாயில வச்சு அமைக்கிறோம் இருக்க, நம்ம கையை கடிச்சு வச்சிருவோம். என்ன மாப்பிள்ள சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ சாப்பிட்டேன் மாமா.
நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ சாப்பிட்டேன் மாமா.
பூரா சாப்பிட்டீங்களா?
ஆ.
தினமும் இப்படியே சாப்பிடுங்க, அப்பதான் நமக்கும் கொஞ்சம் லவ்ஸ் லவ் இருடி.
அண்ணே,
ஒரு பணியாரத்தை வாயில வைக்க விட மாட்டேங்கிறாங்களே. வாடா ஒத்த கண்ணா, என்ன
உங்களை ஊரெல்லாம் தேடிட்டோண்ணே, எங்குமே இல்லைங்கண்ணே.
இங்க இருக்கல்ல, எதுக்கு தேடின?
உங்க ஞாபகத்தை ஏதாவது வாங்கிட்டு போலான்னு வந்தேனே.
ஏண்டா வர்றவருக்கெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு நான் என்ன கொடை வரலா?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுண்ணே. நீங்க பெரிய வித்வானண்ணே, நீங்க பெரிய மேதண்ணே.
ஓ
சுத்துப்பட்டி கிராமத்துல உங்களுக்கு ஈடண்ணே யாருமே இல்லைண்ணே.
அடடா, ச்சே. சரி இந்தா இந்த பணியாரத்தை தின்னுட்டு போ.
பணியாரம் தின்னவனே சிரிச்சு போகண்ணே.
அப்படியா? அப்போ உடம்பு மூடுறதுக்கு சட்டை இல்லாம இருக்கிற, என் கூட வா, ஒரு சட்டை வாங்கி தரேன்.
சட்டை விட கொஞ்ச நாள் கிழிஞ்சு போகண்ணே.
காலுக்கு செருப்பு இல்லாம இருக்கிற, இந்த இந்த செருப்பு போட்டுக்கோ.
செருப்பு கூட அறுந்து போகண்ணே.
அப்ப என்னதானே கேக்குற?
ஊர்ல எல்லாரும் என்ன ஒத்த கண்ணா ஒத்த கண்ணு சொல்றானே.
கொடுமடா
இந்த ஒத்த கண்ணால ஊர்ல இருக்கிற பொண்ணெல்லாம் ரசிக்க முடியலண்ணே.
இது, அதை விட கொடுமடா.
உங்ககிட்ட ரெண்டு கண்ணு இருக்குல்லண்ணே, அதுல ஒரு கண்ணை நோண்டி எனக்கு கொடுங்கண்ணே.
ஆ இருக்க. எது இந்த ரெண்டு கண்ணுல ஒன்ன நோண்டி கொடுத்தா அந்த நொல்லையில வச்சு அமுக்கிக்குவேன், அந்த துணியை வந்து என்கிட்ட கொடுத்துருவேன், அதை கட்டிட்டு நான் அலையணும்.
ஆ ஆ
ஆஹா, என்ன புத்தாத்தனமா பிறந்திருக்கீங்கடா. வாடா வாடா, பாரு, திரும்ப என்ன நல்லா பாரு, கண்ணை காட்டு.
ஐயோ, இருந்த ஒரு கண்ணு போச்சே. ஐயோ.
போச்சா? இப்ப கரெக்டா இருக்கும் போ. இனிமே செத்த கண்ணான்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு யாருக்காவது கண்ணு வேணுமா? யாருக்குமே வேண்டாமா?